Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்து ஒரு மாற்றம் இருக்கும். என்னன்னா, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே நின்று நின்று பேசிகிட்டு இருந்தோமா, கமெண்ட் செக்ஷன்லாம் ஏன் இவ்வளோ நேரம் நிற்கிறீங்க, அக்கா உட்கார வைங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் நின்றுக்குங்க, ஆனால் அவங்கள உட்கார வச்சு பேசுங்க நீங்கள். ஸோ இந்த சே இந்த வீடியோவில் வந்து சாருமே உட்காந்துருக்கா, நானுமே உட்காந்துருக்கோம்.
எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ எடுக்க மணியனா இருக்கங்காட்டி நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம். இல்லைன்னா நின்று தான் இருப்போம். எப்படியும் அடுத்த வீடியோல நின்று தான் எடுப்போம். ஏதோ இந்த வீடியோல கொஞ்சம் ரொம்ப டயர்டு இன்னைக்கு, அதனால உட்காந்தாச்சு.
வீடியோவுக்கு ஆள் இருந்தால் அப்படின்னா நமக்கு பிடிச்ச ஃப்ரேமில் ஜம்முன்னு வச்சுக்கலாம். ஆள் இல்லை அப்படின்னா ஸ்டாண்டில் வச்சு நின்று தான் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தது தான் என்டி ஸ்கேன், அதாவது ஃபோர்த் மந்த் ஸ்டார்டிங்கில் ஒரு என்டி ஸ்கேன் சொல்லி ஒன்று எடுத்தோம்.
ம்
இந்த என்டி ஸ்கேனுக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் போய் எடுத்தது, அதாவது இன்றைக்கி இல்லை, என்டி ஸ்கேனுக்கு நாங்கள் போய் எடுக்கும்போது சாருவோட அம்மா வந்தாங்க. ஸோ அதுதான் இந்த விளாகோட ஸ்பெஷலு. ஏன்னா எல்லாருக்குமே ஆசை இருக்கும்ல, நம்ம ஸ்கேன் எடுக்க போகும்போது நம்ம அப்பா கூட வரணும், அம்மா கூட வரணும், ஹஸ்பண்ட் கூட வரணுன்ட்டு. அந்த மாதிரி இதில் வந்து அவங்க அம்மா கூட வந்தாங்க. இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் தானே, திடீர்னு வந்தாங்க.
ஆ அம்மாவே வந்து நான் டேட் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஜூன் தேர்ட்டி வந்து என்டி ஸ்கேன் இருக்குமா. ரொம்ப பயந்தேன், ஃபேமிலி கிட்ட சொல்லி ரொம்ப பயந்தேன். ஏன்னா இந்த ஸ்கேன்ல தான் வந்து நிறையா இருக்கும். அது வந்து நான் வீடியோல போக போக சொல்றேன். ஸோ ரொம்ப பயந்து போன ஸ்கேன் இதுதான். ஸோ இந்த
ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய ஃபன்னு, அப்புறம் நிறைய எமோஷன் எல்லாமே இருந்துச்சு இந்த விலாகில். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போய் நீங்கள் வந்து நிறைய பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு நடுவில் எக்ஸ்பிளைன் பண்ணோம், என்ன நடந்துச்சு அப்படிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே
போகலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேன் வந்து போன மந்தே, போன தடவை செக்கப் போகும்போது எனக்கு சொல்லியிருந்தாங்க, இந்த ஸ்கேன் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்கேன், இதில் தான் வந்து பேபியோட க்ரோத் எப்படி இருக்கும்னு தெரியும், அந்த முதுகு எலும்பு, அந்த நேசல் போன், இந்த மூக்கு எலும்பு, இதெல்லாம் வந்து தெரியும். அது வந்து சில குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரம் தெரியும், சில குழந்தைங்களுக்கு லேட் ஆகவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து எனக்கு ரொம்ப பயம். நான் வந்து கரெக்டாக சாப்பிட மாட்டேங்கிறேன், எனக்கு ஒவ்வொரு பயமும், ஏன்னா சாப்பிட முடியல, எனக்கு வாமிட் எது எடுத்தாலும் வாமிட் அப்படின்னு இருக்கும்போது நான் கரெக்டாக சாப்பிடல, ஒருவேளை அந்த தசை வளர்ந்துருக்காதோ, ஒருவேளை அந்த எலும்பு வளர்ந்துருக்காதோன்னு எனக்குள்ளேயே ஒரு பயம். ஸோ ரொம்ப பயந்து தான் அந்த ஹாஸ் அந்த ஸ்கேனுக்கே போனேன். அந்நேரம்னு பார்த்து எங்கள் அம்மாவும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, வந்துட்டாங்க. அதுக்கு முந்தின நாள் நைட்டே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
முந்தின நாள் நைட்டே வந்துட்டு காலையில எல்லாருமே எங்கள் ஸ்கேனுக்கு கிளம்புறோம். ஸோ வந்து வீடியோ வந்து அப்படியே ஃபுல்லாக பாருங்க.
நண்பர்களே எல்லாரும் ஒன்னா போலாம். கிளம்புவோம்.
இப்போ நான் வந்து சில விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோட எண்ட்லேயுமே நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்கேனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் எட்டு வந்துருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டாங்க.
ஒரு ஸ்கேன் சென்டர்ல போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். நிறைய பேர் இருந்தாங்க.
கொஞ்ச நேரம். ஆமாம், ஃபர்ஸ்ட் எப்படின்னா ஒரு ஏழு எட்டு பேருக்கு மேலே இருந்தாங்க.
ஆ ஆமா, ஏழு எட்டு பேர் பேருக்கு மேல இருந்தாங்க. அப்ப வந்து போன தடவை கேட்டேன் பாத்தீங்களா, என்டி ஸ்கேனுக்கு அலோவ் பண்ற அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல, கேட்டு பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி என்டி ஸ்கேனுக்கும் கேட்டு பார்த்தேன், ஆனா அலோவ் பண்ணல.
கேட்டு பார்த்தோம்.
சரி நான் மட்டும் தான் உள்ள போறேன்னு சொல்லி எனக்கு பயம் வேற. எங்க அம்மா இருந்துட்டு நான் வந்திருக்கேன்ல நான் வந்திருக்கேன்ல எல்லாமே நல்லதா நடக்கும் நல்லதா நடக்கும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. எனக்கு சத்தியமா நம்பிக்கை வேணாம். நான் சாப்பாடு சரியா சாப்பிடல, தூங்குறது இல்லை, எனக்கு இவ்வளோ பயம் இருந்துச்சு. உள்ள போய் ஸ்கேனுக்கு படுக்க வச்சுட்டாங்க. ஸ்கேன் எடுக்கிறாங்க. எப்பவுமே நார்மலா என்ன பண்ணுவாங்க, ஒரு நார்மலா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான் ஸ்கேனுக்கு இருக்கும்.
டென் மினிட்ஸ்
எனக்கு இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல எடுத்தாங்க. நான் கூட இப்படி பாக்குறாங்க, இப்படி எழு சொல்றாங்க, இப்படி பாக்குறாங்க, அந்த ஆன்டெரியர் அப்படிங்கிறாங்க, இப்படி பாக்குறாங்க. ஒவ்வொன்றா சொல்லும் போது ஐயோ குழந்தை வளர்ந்துருக்காதோ, அதனாலதான் நம்ம இவ்வளோ நேரம் ஸ்கேன் பண்றாங்களோ, ஒருவேளை குழந்தை இன்னும் எலும்பு தெரியாதோ, அதனால இவ்வளோ நேரம் ஸ்கேன் பண்றாங்களோன்னு எனக்குள்ளேயே நிறைய பயம். நான் வந்து அந்த முருகனை மட்டும் வேண்டிட்டே இருந்தேன். எனக்கு அந்த வலி கூட எனக்கு பெருசா தெரியல, ஸ்கேன் பாக்குற வலி. நான் முருகா முருகா எனக்கு என் குழந்தைக்கு எல்லாமே வளர்ந்துருக்கணும், எப்பவும் எல்லா குழந்தை மாதிரி நல்லா இருக்கணும், நார்மல் பேபி அப்படி இருக்கணும், எதுவுமே இருக்கக்கூடாது.
நார்மலாக இருக்கணும்.
பய பயந்துகிட்டே இருந்தேன் ரொம்ப. வெளியே வந்து உட்காந்துட்டேன். ரிசல்ட் பார்க்கவும் ரொம்ப பயம். அந்த அது திருப்பி கூட நாங்க பார்க்கல, வேணாம் நம்ம டாக்டர்கிட்ட ஃபர்ஸ்ட் போயிடலாம்னு சொல்லி டாக்டர்கிட்ட போயிட்டோம். போன உடனே எல்லாமே நார்மலா இருக்கு, ஆஹ் இதெல்லாம் வளர்ந்துருக்கு, இந்த நோஸ் எல்லாம் வளர்ந்துருக்கு, கை மட்டும் கை சூப்பிட்டு இருந்திருக்கு, வாயில வந்து கை சூப்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
கை
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ எல்லாமே நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் எங்க அம்மா அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட எப்ப பேசும்போது நார்மலா பேசுவோம். எங்க அம்மான்னு சொல்லும்போது நம் அம்மாவா நம்புற மாதிரியே இல்லை, உங்க அம்மா மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு வெளியே வந்துட்டோம்.
இது அவங்கன்னு இல்லை, முக்கால்வாசி சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே சொல்கிறது இதுதான். உங்கள் அம்மாவா நம்புற மாதிரியே தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதே மாதிரி தான் டாக்டரும் சொன்னாங்க, பார்த்தா தெரியல.
ஏன்னா ஏன்னா சொல்லப்போனா வந்து எங்க அம்மாவுக்கு வந்து நான் பதினஞ்சு வயசுல பதினஞ்சு வயசுலயே நான் வந்து பிறந்துட்டேன். ஸோ அதனால எனக்கு அதுவும் இல்லாம நான் கொஞ்சம் நல்லா வளர்ந்து வேற இருக்கேன்னா எங்க அம்மாவுக்கும் எனக்கும் சம்மந்தமே இருக்காது.
இந்த என்டி ஸ்கேன் டாக்டர் கிட்ட பார்த்ததுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டூயல் மார்க் ஒரு பிளட் டெஸ்ட் ஒன்று எடுக்கணும், டூயல் மார்க்கர்னு சொல்லிட்டு. அந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, என்டி ஸ்கேன் இருக்குல்ல, அதை வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். பக்கத்தில் போய் எனக்கு ஒரு ஜெராக்ஸ் பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால எனக்கு ஒரு ஜெராக்ஸும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த ஜெராக்ஸை பின் பண்ணி அதுக்கப்புறம் டூயல் மார்க்கர் ஃபார்ம் ஏதோ ஒரு ஃபார்ம் இருந்துச்சு, அந்த ஃபார்மையும் ஃபில் பண்ணி பிளட் டெஸ்ட் எடுத்துங்க, ஒன் வீக் கழிச்சு வந்து ரிப்போர்ட் வாங்கினாங்க. ஸோ அதெல்லாம் போய் கொடுத்துட்டு ஒன் வீக் கழிச்சு ரிப்போர்ட் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் சாருக்கு எப்பவுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம் அப்படின்னா டாக்டர் வந்து நல்ல ஒரு ஒரு பாடம் எடுப்பாங்க. நிறைய சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும், அதெல்லாம் சொன்னோடனே மேடம் அன்னைக்கு மட்டும் குஷி ஆயிடுவாங்க. போய் நிறைய சாப்பிட்றோம், நல்லா சாப்பிட்றோம் வா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு நம்ம அன்னபூர்ணாக்கு, அவன் நானும் அவங்க அம்மா எல்லாருமே அன்னபூர்ணாவில் போய் சாப்பிட்டோம். அதோட வீடியோ கிளிப்பிங்ஸ் இருக்கும் பாருங்கள்.
பருப்பு இது நெய், இந்த பருப்புல நெய்.
இரு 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 இரு. இல்லடா, ஒரு ஒரு மட்டும்.
ஈனம் பறக்குது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் உங்கள் அம்மா பஸ் ஏற்றிட்டோமா ஒரு ஈவினிங் டைமில்.
ஆமாம், ஈவினிங் டைம் அப்போ
ஈவினிங் டைமில் அவங்க போகணும் அப்படின்னாங்க, வீட்டுக்கு போகணும் அப்படின்னாங்க. அவங்கள போய் பஸ் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் டாட்டா சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கப்புறம் இந்த டேவை பற்றி
வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த ஸ்கேனை பற்றி, இந்த டேவை பற்றி நான் வந்து ஃபுல்லாகவே நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அதை வந்து பார்த்துட்டு வாங்க.
நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து கிளியராக சாருக்கிட்ட வந்து ஆரம்பிப்போம்.
ஏன்னா
என்ன நடந்துச்சு முதல்ல?
ஃபர்ஸ்ட்
நீ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீ எவ்வளோ டர்ரில் இருந்த?
போகிறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப பயத்தில் இருந்தேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து டாக்டர் வந்து சொன்னது என்னன்னா, நான் ரெண்டு டாக்டர் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸு, ஸோ வந்து பேபியோட க்ரோத்து த்ரீ வீக்ஸ் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. நான் இப்போதான் டுவெல் வீக் ஸ்டார்ட் ஆகி டூ டேஸ் தான் ஆகுது. டுவெல் வீக்ல வந்து அக்யூரேட்டா நிறைய பேத்துக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம தேர்ட்டீன் ஃபோர்டீன் டுவெல்ல தெரியலன்னா தேர்ட்டீன் ஃபோர்டீன் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வேற ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாங்க.
ம்
இந்த டாக்டர் வந்து எதுவுமே சொல்லலை அதை பத்தி. இந்த மாதிரி டுவெல் வீக் ஸ்டார்ட் ஆயிருக்கு, நம்ம வந்து ஸ்கேன் எடுத்துடலாம், தேர்ட்டீன்த் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. எனக்கு போகும்போதே ஹாஸ்பிட்டல் போகும்போதே நிறைய பயம், இந்த இதெல்லாம் வளர்ந்துருக்குமா, அந்த பின்னாடி எலும்பு, இந்த மூக்கு எலும்புலாம், இதுதான் மெயின், இந்த மூக்கு எலும்பு, இந்த கழுத்துக்கு போற எலும்பு, அப்புறம் வந்து ஆஹ் எல்லாமே யூடியூப் பார்த்து கரைச்சு குடிச்சிட்டு தான் போயிருந்தேன்.
எல்லாம் யூடியூப் பார்த்து தெரிஞ்சு வச்சிருக்கிற
இது அதுக்கப்புறம் என்னது, இந்த பிரெயினுக்கு போற பிளட் எல்லாமே கரெக்டா இருக்கா, அப்புறம் உடம்போட அந்த நரம்பு பிளட் எல்லாமே கரெக்டா இருக்கா, இது எல்லாமே என்டி ஸ்கேன்ல வந்து பாப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோல பார்த்திருந்தேன். ஆமா, நான் வெளியே உட்காந்து எனக்கு அழுகே வந்துச்சுமா, என்னமா சொல்ல போறாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, ஸ்கேன்ல வேற இவ்வளவு நேரம் பார்த்தாங்கம்மா, நான் ஒரு மாதிரி அழுகுற மாதிரி ஆயிட்டேன். எங்க அம்மா உடனே, நான் வந்திருக்கேன்ல, நான் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்மா, நீ பாரு எல்லாமே உனக்கு நல்லாதான் நடக்கும், எதுவுமே சொல்ல மாட்டாங்க பாரு அப்படின்னு சொன்னாங்க. நானும் அஸ்வின் அம்மா மூணு பேர் உள்ள போயிருந்தோம் டாக்டர் பாக்குறதுக்கு. போயிட்டு இந்த மாதிரி டாக்டர் உள்ள போனதுமே எல்லாமே குட் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு உள்ள ஒண்ணு வந்துச்சு. அப்போ சரியான சந்தோஷம், இந்த சென்டிமீட்டருக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னாங்க.
ஒரு பெரிய சந்தோஷம்.
அதே மாதிரி அதே சென்டிமீட்டர், ஹார்ட் பீட் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஒண்ணு கூட அவங்க மைனஸா இல்ல. நான் அந்த ஸ்கேன் எடுக்கும்போது முருகா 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 இப்படியேதான் சொன்னேன். அஸ்வின்ட்ட கூட வந்து சொன்னேன், முருகனை தவிர நான் வேற யாருமே உள்ள கூப்பிடலடா, அதவே தான்டா முருகனே தான் நினைச்சிட்டே இருந்தேன் அப்படி இப்படி நான் சொல்லிட்டு வெளியே ரொம்ப ஃபீலிங்கா தான் வந்தேன். அப்புறம் டாக்டர் சொன்னோடனே எனக்கு கையிலே பிடிக்க முடியல, அவ்வளவு சிரிப்பியா மூஞ்சில. அப்புறம் டாக்டர் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை காமிச்சிட்டு பாருங்க, இது இங்க வந்து கண்ணு மூக்கு கையை மட்டும் இப்படி வச்சிருக்காங்க குழந்தை, ஏன்னா கை சூப்புறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
கண்ணு, மூக்கு, வாய், கை, ஆமா
கை இப்படி இருந்துச்சு அந்த ஸ்கேன்ல, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு அவ்வளவா அக்யூரேட்டா தெரியல, ஆனா அவங்க பார்த்து கண்டுபிடிச்சாங்க.
என்ன விரல் சுப்பிக்கிட்டு இருக்க போல குழந்தை அப்படின்னாங்க. அதை கேட்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு.
ஆஹ் அப்புறம் இத பாருங்க, அந்த காது, இது வந்து அந்த கண்ணுக்கு, இது வந்து தண்டு, இதெல்லாமே.
நாங்களும் இப்படி இப்படி எல்லாம் பார்க்குறோம், எங்க ஒன்றும் தெரிய மாட்டேங்குது அப்படிதான் இருந்துச்சு.
ஆனா தலை அந்த ஷேப் தெரியுது, அந்த தலைக்கு கீழே அந்த கேப் தெரியுது, இந்த மூக்கு தெரியுது, இதெல்லாம் தெரியுது கொஞ்சம் கொஞ்சம்.
நம்மளா வந்து அப்படியே ஒரு இமேஜின்.
ஆனா நமக்கு அக்யூரேட்டா தெரியல.
எனக்கு டாக்டர் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா எப்படின்னா, வாய் மூக்கு கண்ணு அப்படி, இங்க வாய் இங்க மூக்கு இங்க கண்ணா, எப்படி இருக்கும், எந்த பக்கம் திரும்பி படுத்திருக்கும் எனக்கு புரியலையே அப்படின்ற மைண்ட் செட் தான் இருந்துச்சு.
பேபியோட பொசிஷன் நல்லா இருக்கு, அதே மாதிரி உள்ள வந்து தண்ணி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச சாத்துக்குடி ஜூஸ் தான் நினைக்கிறேன். சாத்துக்குடி ஜூஸ் வந்து தண்ணியே குடிக்கலனாலும் சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சா தண்ணி இது அதிகமாயிட்டே இருக்குமாமா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
தெரியல, நிறைய இருக்கு. ஆனா இது வந்து இப்போ ஒரு டென் பர்சன்டேஜ் தான். ஏன்னா twelve weeks two days, so இது ஒரு டென் பர்சன்டேஜ்
அது இல்லாம என்ன சொன்னாங்க, போன தடவை இருந்த வெயிட் தான் நான் இப்பயும் இருந்தேன். வெயிட் மட்டும் என்ன சொன்னாங்க, வெயிட் வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும்.
கெயின் ஆகிட்டே இருங்க.
ஏன்னா இப்ப வரைக்கும் பார்த்தது நார்மலா பேபியோட, நீங்க வெயிட் இப்ப போறதை வச்சுதான் பேபியோட க்ரோத் தெரியும் அடுத்தது அப்படின்னு சொன்னே எனக்கு இன்னொரு பக்கம் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. நம்ம வந்து வெயிட்டே ஏறக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப சட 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 வெயிட் ஏறுன்னு நினைக்கிறப்ப ஏறாது. என் கடைசியில எந்திரிக்கும் போது டாக்டர்கிட்ட, டாக்டர் இது எங்க அம்மா அப்படின்னா, அம்மாவா, அம்மா மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. எப்படி சொல்றது, அப்புறம் எந்திரிச்சு வெளியே வந்துட்டு எங்க அம்மா கை சொன்னானே கை எங்க அம்மா கையில பிடிக்க முடியல.
வெளியே
எங்க அம்மா எல்லாரும் அப்படி சொல்லி சொல்லி ரொம்ப ஹைப்ல ஏத்தி விட்டாங்க எங்க அம்மாவை.
ஆமா அப்படிதான் இருக்காங்கல்ல.
ஐயோ ஐயோ டாக்டர் சொல்லும் போது எங்க அம்மாவுக்கு தாங்க முடியல. அப்புறம் என்னாச்சு, வெளியே வந்துட்டு பிளட் டெஸ்ட் எடுக்கணும்ட்டாங்க. அப்புறம் பிளட் டெஸ்ட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் உட்காந்தா டக்குன்னு பிளட் டெஸ்ட், அதுலயும் இந்த தடவை ரொம்ப வலிச்சிச்சு எனக்கு பிளட் எடுக்கும் போது அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் எடுக்கும் போதே இப்படின்னா, சிஸ்டர் நான் இன்னும் எடுக்கவே ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் தான், அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்துட்டு ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அந்த ரெண்டு பேரும் புடிச்சிட்டு பையன் அவங்க புடிச்சுக்கிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து எனக்கு நரம்பு தேறது ரொம்ப கஷ்டம், இங்கேயும் நரம்பு தேறது கஷ்டம்.
நரம்பு தேடுறது கொஞ்சம் கஷ்டம்ல மேடமுக்கு, நரம்பு தெரியாது, அதனால அது மட்டும்தான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கும்.
இப்ப கொஞ்சம் தெரியுது, ஆனா அப்ப சுத்தமா தெரியாது.
கொழுக்கு முழுக்குன்னு இருக்கல.
கொழுக்கு முழுக்குன்னு இருப்பேன். சின்ன வயசுல இருந்து என் உடம்புல நரம்பே பார்த்தது இல்லை. இங்க மட்டும் தெரியும், இங்கெல்லாம் சுத்தமா தெரியாது. அப்படி நான் எனக்கு எனக்கு நினைவு தெரிஞ்சனாலே நரம்பு நான் பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு எனக்கு நரம்பு தேர்றதான் அவங்களோட பெரிய டாஸ்கே. ஆனா சொன்னாங்க பார்த்துட்டு, இங்க இருக்கு நரம்பு, நிறைய நரம்பு இருக்கு, இங்க குத்தலாம் இங்க குத்தலாம் அப்படின்னு எனக்கே ஆச்சரியம். பரவாயில்ல நரம்புலாம் நமக்கு தெரியுதா. பெல்ட்டை போட்டு இறுக்கிட்டாங்க, இறுக்கி எனக்கு கையடி மடக்கிட்டு அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே முன்னாடி தூக்கிட்டு நின்னுச்சு ரெண்டு, இங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு, எப்படி வேணா குத்திக்கலாம், இங்க ஒண்ணு இருக்கு அப்படின்னு அப்பாடா அப்படின்னு விட்டுட்டேன்.
ம்
அப்புறம் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு, ஆமா பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு,
நரம்பு தேடுற அளவுக்கு வெயிட் லாஸ் ஆகிட்டா. ஒன் வீக் கழிச்சதுக்கப்புறம் அந்த பிளட் டெஸ்ட்டோட ரிப்போர்ட் ஏதோ சொ கொண்டு வந்து வந்து வாங்கிக்கோங்க, நான் போய் வாங்கிக்கணும்.
அது வந்து நான் வரணும்னு அவசியம் இல்லை, நீங்க வந்து அப்புறம் ரெண்டு டேப்லெட் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, iron tablet ஏதோ இன்னொரு டேப்லெட்.
அதுக்கப்புறம் extra iron tablet, calcium டேப்லெட்டும் கால்சியம் டேப்லெட்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் டுவெண்ட்டி எயித்தா
July twenty eighth
July twenty eighth அந்த டேட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டேட் சொன்ன
அது வரைக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஆனா இடையில நாங்க நிறைய வேலை இருக்கு, போற வேலை. எனக்கு
நடுவில் நடுவில் மறுபடியும் அங்கங்கே ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதெல்லாம் நிறையவே இருக்குது. ஸோ மறுபடியும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டியதெல்லாம் இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பீங்க. அடுத்து என்ன வீடியோ போடலாம், அதுவும் இல்லாமல் ஸ்கேன் வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை இருக்குது. ஸோ ஸ்கேனுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன்.
இப்ப நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நான் நிறைய கமெண்ட்ஸை பார்த்தேன், ஏன் இப்படி இன்னும் நீங்க பேபி பெத்துக்காம இப்படி ஆடிட்டு இருக்கீங்க, எனக்கு என்ன
ஆமாம், இல்லை இல்லை நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியுது. இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அது என்ன பாட்டு? பால் தயிரா ஆகும்னு, அதானே அந்த பாட்டா? ஏதோ ஒரு பாட்டு.
அந்த
இன்னைக்கு என்ன ரீல்ஸ் போட்டோம்?
பாயும் கணிஞ்சிருக்குது அந்த பாட்டு போட்டதுக்கு பாத்தியா நான் மெசேஜ் அனுப்புனத?
அந்த பாட்டு போடணும். அது கமெண்ட் செக்ஷனில் போட்டு நான் பார்த்தேன். நீ அனுப்பின மெசேஜ் டெலிட் பண்ணிட்டு வேற அனுப்பிட்டேன்.
இன்னொன்னு வந்து இது வந்து வேற. ஃபர்ஸ்ட் நான் யூடியூப்ல வந்து நிறைய பேர் இதை அனுப்பிச்சிருந்தாங்க.
ஸோ என்னது வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு டேப்லெட் போட்டு பேபி பெற்றுக்கிறீங்களான்னு கேட்குறீங்க. அவள் மாசமானதுலேருந்து வெயிட் லாஸ் ஆக ஆரம்பித்தா. மாசமாகும் போது ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கும் அதுக்கு அடுத்து மூணு வாரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் போகும்போது ஆமாம் அது ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸ் ஆகுது.
ஏழு கிலோ கிட்ட கம்மியாயிருந்தேன். அது ஆட்டோமேட்டிக்கா வாமிட் பண்றங்காட்டி வயிற்றுல எதுவும் இருக்காது. இப்பயுமே அதே வெயிட் தான் இருக்கேனே தவிர்த்து ஏறல.
ஸோ நம்ம இன்னும் ரிவீல் பண்ணாததுனால நிறைய பேர் வந்து இதை ஏதோ ஒன்று நினச்சி பேசிக்கிட்டு
நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டீங்க. எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எப்பவும் பேசுறவங்க, நீங்க டேப்லெட் போட்டுட்டு நீங்க டேப்லெட் போட்டு குழந்தை பெத்துக்க ட்ரை பண்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் எங்களன்னு இல்லை எங்களன்னு இல்லை வேற யாருக்கிட்டையும் இந்த மாதிரிலாம் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசாதீங்க.
எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு.
அதனால எப்படின்னா நமக்கே திருப்பி வரும்.
ஆனா கடவுள் சத்தியமா உண்மை என்னன்னா, நாங்க தான் ரெண்டு வருஷம் தள்ளி வச்சோம்.
அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம்.
அது ஊருக்கே தெரியும்.
அதை அதை சொல்
ஆனா அது இன்னுமே வந்து யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க பாதி பேரு.
அது நம்ம சொல்லி சொல்லி ஒரு மாதிரி எங்களுக்கே அசிங்கமாக இருக்குது.
அது சொல்லி புரிய வைக்க முடியாது.
அதை புரிஞ்சவங்க புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கலாம் மூடிட்டு போ, இப்படி தான் இருக்குது. ஸோ அதனால்
ஏன்னா எங்க ஃபேமிலியில எங்க கூட இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். அவ்வளோ கெஞ்சிருக்காங்க, குழந்தைய பெத்துக்கோங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா நாங்க வந்து வேணாம், இப்ப வேணாம், இப்ப வேணாம் அப்படிதான் நாங்க யோசிச்சுட்டு இருந்தோம்.
சரி ஓகே. ஸோ அந்த மாதிரி எங்களை எங்களை ஹர்ட் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்களாம் வெளில சொல்லிடுவோம் ஓப்பனாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி இப்போல்லாம் நீ பேசாதன்ட்டு. ஆனால் உங்கள் சுற்றி இருக்கவங்க நிறைய பேர் சொல்ல மாட்டுவாங்க.
எனக்கு இதுதான் ஹர்ட் பண்ணாதீங்க யாரையும்.
யாரையும் அது மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து நிறைய பேரை பார்த்துட்டோம். எங்களையே இப்படி பேசுறீங்கன்னா இப்போ உண்மையிலே யாராவதுலாம் இருந்தால் உங்களை என்னென்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. ஸோ இந்த என்டி ஸ்கேன் வந்து இந்த ஸ்கேன் இல்லை, நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எடுத்த ஸ்கேன் எல்லாமே உங்களுக்கு ஒரு நாள் வந்து தனியாக ஒரு வீடியோவாக போடுறோம், ஸ்கேன் ரிவீல்னு சொல்லிட்டு.
உம்
ஸோ அதில் உங்களுக்கு ஏதாவது எப்படி தலை இருக்குது எப்படி மூக்கு இருக்குன்னுலாம் ஏதாவது தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பிளட் டெஸ்ட் சொன்னேன்ல, அந்த டியூவல் மார்க் ஏதோ சம்திங், அந்த பிளட் டெஸ்ட் வந்து நான் ஃபர்ஸ்டே அந்த எப்படி சொல்றது, அந்த பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் அந்த இதுல ஃபுல்லா நான் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தேன். என்னன்னா அந்த பிளட் டெஸ்ட் வந்து எதுக்கு என்ன அப்படிங்கிறத. ஆனா அந்த பிளட் டெஸ்ட் எடுக்கும் போது கூட பயம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோஸ் இதெல்லாம் பார்த்தோம் பாருங்களேன், ரொம்ப பயம்.
யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது எதுக்காக எடுக்கிறது.
அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த அப்நார்மல் பேபிஸ் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்ல, அதுல வந்து ரேஷியோ கொடுத்துருப்பாங்க. இப்ப ஆயிரத்துல ஒருத்தர், பத்தாயிரத்துல ஒருத்தர், ஒரு லட்சத்துல ஒருத்தர் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஓகே, அது வந்து நார்மல் பேபியா இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுவே வந்து ஆஹ்
அதாவது எந்த ஒரு பயமும் வேணாம். அதாவது லட்சத்துல ஒருத்தர் தான் உங்க குழந்தையா இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பயம் வேணாம். பட் என்னன்னா கம்மி ஆளு இருபது பர்சன்ட் இருபது பேர்ல ஒரு ஆளு கூட இருக்கலாம் அப்படின்னா
ஒரு ஆளு, ஐம்பது பேர்ல ஒரு ஆளு, நூத்துல ஒரு ஆளுனாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கும் நமக்கு.
மற்றபடி ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி இருந்தா பரவாயில்ல. நமக்கு எப்படி இருந்துச்சு?
நமக்கு வந்து எல்லாமே நார்மல், எதுவுமே அவங்க வந்து எதுவுமே சொல்ல. ஒரு வாரம் கழிச்சு பிளட் டெஸ்ட் எடுக்க போனவங்க கூட கிரிட்டிக்கல்னா வந்து டாக்டரை பார்க்கலாம், இது ஏதாவது டவுட் இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா வந்து டாக்டரை பார்க்கலாம்னு சொன்னாங்க. இது வந்து ஃபுல்லாவே நார்மலா இருக்கு, நீங்க நெக்ஸ்ட் செக்அப் வரும்போது நீங்க அதை பாத்துக்கோங்கன்னு சொன்னதுக்கப்புறம் உயிர் உயிரே வந்துச்சு. அதுக்கப்புறம்
ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பும் நெக்ஸ்ட் செக்கப்பும் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். போகும்போது டாக்டர் எதுவும் பெருசாலாம் சொல்லல, எல்லாமே ஓகே நார்மலாக இருக்குது. ஆனால் என்னன்னா வெயிட் கொஞ்சம் நீங்கள் கெயின் பண்ணணும். நீங்கள் வெயிட் கெயின் பண்ணாதான் பேபியும் வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஏன்னா நான் வந்து இது எல்லாரும் ஏறிட்டு போவாங்க, நான் வந்து அப்படியே இறங்கிட்டு போறேன்.
ரெண்டு கிலோ ஒன் ரெண்டு கிலோ ஒரு கிலோ ஒன்றரை கிலோன்னு இறங்கிட்டே போயிட்டு இருக்கேன்.
ஸோ நான் ரீ ஸோ ரீசெண்டாக கூட எப்படின்னா, நான் சாருவை கூப்பிட்டு போய் அங்கங்கே வெளியே சாப்பிட வச்சது இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நிறைய பேர் என்ன சில வீடியோஸ் பார்த்து சொன்னாங்க, ஏன் இவ்வளோ வெயிட்டாக இருக்கீங்க, டயட் மெயின்டைன் பண்ணுங்க, டயட் மெயின்டைன் பண்ணுங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வெயிட் ஆகுங்க வெயிட் ஆகுங்கிறாங்க. எங்கே நிறைய ஃபாலோவர்ஸ் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட்டை கம் பண்ணு வெயிட்டை கம் பண்ணு ஏன் இப்படி இருக்கு அப்படின்லாம் கேட்குறீங்க. எனக்கு டாக்டர் என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் செய்ய முடியும். என்ன சாமி, நீ வெயிட் கெயின் பண்ணுமா இல்லை லாஸ் பண்ணுமா?
இப்போ இந்த ப்ரெக்னென்சி டைம்ல நம்மளோட வெயிட்டை பொறுத்தா பேபியோட வெயிட் கால்குலேட் ஆகும். இதுக்கும் நான் எட்டு கிலோ கம்மியாக இருக்கேன். ஒரு ரெண்டு கிலோவாவது ஏறணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைக்காகவாது.
ம் ஆமாம். ஸோ வெயிட் இருந்தால் தான் குழந்தையோட க்ரோத்தும் இருக்கும், குழந்தைக்கும் வெயிட் இருக்கும்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல நான் ரொம்ப வெயிட் கம்மியாயிட்டேன். அதனால வந்து எனக்கு ப்ரோட்டீன் பவுடர்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே நான் ரெகுலராக எடுத்துட்டு இருக்கேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
எங்கள் கையில். பாய்.
பாய்.